பணம் தரணும், எனக்கு தரமாட்டுறான், ஏமாத்துறான், அப்படி இல்லை சொத்து தகராறு, இல்லை என்னை அழிக்க வரான், இப்படி அவனை நினச்சி அந்த இருட்டுக்கல் முனியப்பனை நினச்சி அந்த முட்டையை மண்ணுக்குள்ளே புதைப்பாங்களாம்.
ம். ம்.
மண்ணுக்குள்ளே புதைச்சா முப்பது நாளில் அரண்மனை படம் பார்த்துருக்கீங்களா?
நான் பார்த்துருக்கேன்.
அந்த முட்டை சுயலம் பார்த்துருக்கீங்களா? அது உடையும் பார்த்தீங்களா?
ம், ம், ம்.
அது ரியலான விஷயந்தான்.
இப்போ ஒரு சில பேருக்கு வந்து முட்டை மந்திரம் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி வந்து நீ நாசமா போ, நீ அழிஞ்சு போன்னு சொல்லிட்டு யாரோ முட்டை மந்திரம் பண்ணிருக்காங்கன்னு வைங்களேன். அதுக்கான அறிகுறி வந்து பாதிக்கப்பட்டவங்களுக்கு எப்படி தெரியும்?
அவனுக்கு என்ன தெரியும்? அந்த குடும்பக்காரங்க கரெக்டாக நம்ம வீட்டில் நடக்கிறது இன்றைக்கி என்ன நடந்த பிரச்சனை இருக்கோ சொல்கிறான். காரணம் பார்த்தீங்கன்னா, மாந்திரிகம் பண்ணுறவங்க கூட இதெல்லாம் ரொம்ப நாள் செஞ்சால் அவங்களே நல்லா இருக்க மாட்டாங்க. அவங்க வீட்டு சூழ்நிலையும் பயங்கரமாக இருக்கும். இந்த ஆடி மாதத்துலேயோ இல்லை வீட்டில் எதனா ஒரு அம்மன் பூஜை வழிபாடு பண்ணிவிட்டு அந்த கும்பம்னு ஒன்று போடுறாங்கல்ல, அந்த கும்பத்தில் போட்டு அந்த கும்பத்தில் போடுற முட்டை அப்படியே கொடுத்தா கருவு நிற்கும்.
ம், ம், ம். ம்.
அந்த தாயை வச்சு தான் பில்லி சூனியம் மந்திரம் ஏவல் குட்டிச்சாத்தான் ஜின்னுன்னு ஒன்ற போன்ற பல வகையான சித்து மாய விளையாட்டுகள்லாம் வந்து.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த் டுவெல்த் டிப்ளமோ டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வந்து பால் முனீஸ்வரன் இருக்காரு. வணக்கம்.
வணக்கம்.
அதாவது முட்டை மந்திரம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பேசுவாங்க.
கண்டிப்பாக
நிறைய படங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஏதாவது பண்ணா முட்டை மந்திரம் போட்டுருவேன் உனக்கு, மந்திரிச்சு போட்டுருவேன்லாம் சொல்லுவாங்க. ஆக்சுவலா முட்டை மந்திரம் அப்படின்னா என்ன?
கண்டிப்பாக முட்டை மந்திரம்னு வந்து உண்மையிலேயே அது இருக்குது. அது இருட்டுக்கல் முனியப்பன்னுவாங்க, சரிங்களா? அந்த முனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த முட்டை மந்திரம் பண்ணுவாங்க. என்ன அந்த முட்டை மந்திரம் ஸ்பெஷலிஸ்ட் பார்த்தீங்கன்னா, முட்டையில் வந்து மண்ணுக்குள்ளே இப்போ எனக்கு ஒரு எதிராளி இருக்கான், அந்த எதிராளி நான் இப்போ ஒரு பணம் தரணும், எனக்கு தரமாட்டுறான், ஏமாத்துறான், அப்படி இல்லை சொத்து தகராறு, இல்லை என்னை அழிக்க வரான், இப்படி அவனை நினச்சி அந்த இருட்டுக்கல் முனியப்பனை நினச்சி அந்த முட்டையை மண்ணுக்குள்ளே புதைப்பாங்களாம்.
ம். ம். ம்.
மண்ணுக்குள்ளே புதைச்சா முப்பது நாளில் அவன் எப்படி வேணாலும் தலைக்கீழ மாறிடுவான். அவன் இரு உயிரோடவோ இருக்கலாம், இல்லாமையே போயிடலாம். முட்டை மந்திரம் மந்திரம் சொல்லணும்னு அவசியம் கிடையாது.
எதிராளியோட பேரை மட்டும் நினைச்சு, பா முனியப்பா, இருட்டுக்கல் முனியப்பா அவர் பேர், அவர் பேரை உச்சரித்து மண்ணுக்குள்ள அந்த எதிராளி பேரை சொல்லி நம்ம புதைச்சோன்னா அந்த முட்டை எப்படி அழுவி இருபது நாளோ முப்பது நாளுக்குள்ள வெடிதோ அந்த மாதிரி எதிராளி தொல்லை அழிஞ்சு போயிடும்.
ம். ஒரு சின்ன சந்தேகம். மண்ணுக்குள்ள அப்படின்றீங்கல்ல, வீட்டு மண்ணுக்குள்ளயா இல்ல ஆத்து மண்ணெல்லாம் அந்த மாதிரின்னு கேக்குறேன்.
அதாவது நம்ம சுத்திக்கிற இடத்துல இப்போதைக்கு எதுவுமே செய்ய முடியாது. சரிங்களா? வெளி சைடு, சரிங்களா?
ம்.
எப்படி சொல்ற, அந்த ஆற்று சைடு, குளம் சைடு, குட்டை சைடு, இந்த மாதிரி இடத்துல நம்ம செஞ்சோன்னா கண்டிப்பாக நல்ல பலன் இருக்குது.
ம்.
அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த காவ ஓரம் செஞ்சீங்கன்னு வைங்களேன், எஃபெக்ட் பயங்கரமாக காட்டும்.
இது ஏன் காவா ஓரம்?
ஏன்னா காவ ஓரத்தில் தானே இருச்சியம்மன்ன்றவங்க ஒருத்தங்க இருப்பாங்க.
அப்படிங்களா?
ஆமாம், இருச்சியம்மன் என்பது வந்து என் தாயார் காட்டேரி அம்மன்.
ஆ.
சரிங்களா? எல்லாத்துக்கும் அதிபதி அந்த தாய் தான். அந்த தாயை வச்சு தான் பில்லி, சூனியம், மந்திரம், ஏவல், குட்டிச்சாத்தான், ஜின்னுன்ற போன்ற பல வகையான சித்து மாய விளையாட்டுகள்லாம் வந்து செய்வாங்க.
ஓகே. இப்போ வந்துட்டு நீங்க சொல்றீங்கல்ல, காவா ஓரம் ஏதோ ஒண்ணு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பீச்லலாம் போயிட்டு வந்து சில பேர் இந்த மாதிரி முட்டைய வந்து மந்திரிச்சு எல்லாம் போடுறாங்கல்ல, அது என்னது? அது முட்டை மந்திரமா?
அதாவது பார்த்தீங்கன்னா பீச்சுன்றது வந்து ஒரு மன திருப்தி அடையக்கூடிய இடம். ஒரு ஏதோ ஒரு பிரச்சனை அங்கே போய் சாந்தி அடையிற வேண்டிய கங்கை, புனித கங்கை மாதிரி அது.
ஒரு மனசாந்தி.
சரிங்களா? அந்த இடத்துல போயிட்டு தேவையில்லாத விஷயமும் பண்ணுறாங்க. வாலிப பிள்ளை வயசு கோளாறுங்களும் தேவையில்லாத பண்ணுறாங்க. சரிங்களா? இந்த மாதிரி நிறைய பண்ணும்போது சில சாங்கிய சடங்குங்களும் அங்கே செய்கிறாங்க இரவு இரவோட. சரிங்களா? அப்படி செய்யும் போது நிறைய எதிர்பார்ப்புகள்லாம் இருக்குது. சரிங்களா? அங்கே வந்து நம்ம தேவையில்லாம போய் உக்காரோம், செய்கிறோம், என்னென்னமோ நோண்டுறாங்க. அங்கேருந்து ஒரு ஆத்மா பிடிச்சின்னு வந்த பையனும் நம்மளுக்கு கிட்ட இருக்கான்.
ம்.
சரிங்களா? அங்கே போயினா தோண்டி விளையாடி இருந்தாங்க. அங்கேருந்து நம்ம முடி வந்தது. அந்த முடி எடுத்துட்டு வந்து அப்புறம் அவன் மேலே ஏவின்னு வந்துட்டான். இந்த மாதிரி வந்து எந்த இடத்துல, இதே தான் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்லிட்டு இருக்கேன், எந்த இடத்துல நம்ம ஒரு விஷயம் செய்கிறோமோ அந்த இடத்துல பாதிக்காத அளவு செய்யுங்க. ஏன்னா அவங்க என்ன பாவம் செஞ்சாங்க, சரிங்களா? ஏன்னா நீ என்ன கர்மா வினை விதிக்கிறியோ அதுதான் உனக்கும் நடக்கும். சரிங்களா? எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அது கெடுதலாக இருக்கட்டும் நல்லதாக இருக்கட்டும், நீங்கள் செய்து தனிப்பட்ட முறையில் எந்த யாருக்குமே பாதிக்காத அளவுக்கு செஞ்சீங்கன்னா நல்லா இருப்பீங்க.
இப்போ இந்த முட்டை மந்திரம் பொதுவா வந்து எதிரிகளை அழிக்கிறதுக்கு தான் எல்லாரும் வந்து யூஸ் பண்ணுவாங்கன்னு சொன்னீங்க. இதை தாண்டி முட்டை மந்திரம் வேற என்னென்ன விஷயத்துக்கு செய்வாங்க?
அதுதான் பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் நான் என்கிட்ட நீ பணம் வாங்கி கடன் வாங்கியிருக்கீங்க, அந்த பணத்தை தர மாட்டீங்க. அதனால நான் என்ன பண்ணுறேன், கேட்டு கேட்டு பார்த்தா தரல, அதனால முட்டை மந்திரம் பண்ணலாம். சொத்து விஷயம் இருக்கா, பண்ணலாம். நீ இருக்கவே கூடாதுன்றீங்களா, உங்களை அழிக்கிறதுக்கும் பண்ணலாம். முட்டையில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி முட்டையில் வந்து அமாவாசைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரண்மனை படம் பார்த்துருக்கீங்களா?
நான் பார்த்திருக்கேன்.
அந்த முட்டை சுயலம் பார்த்துருக்கீங்களா? அது உடையும் பார்த்தீங்களா?
ம், ம், ம்.
அது ரியலான விஷயம்தான்.
ம்.
இப்போது உங்கள் வீட்டாண்ட ஒரு குடுகுடுப்புக்காரன் வரான். அந்த குடுகுடுப்புக்காரன் வரானா அவனுக்கு என்ன தெரியும்? அந்த குடுகுடுப்புக்காரன் கரெக்டாக நம்ம வீட்டில் நடக்கிறது இன்னைக்கு என்ன நடந்த பிரச்சனை இருக்கோ சொல்கிறான். காரணம் பார்த்தீங்கன்னா, இரவு பன்னெண்டு மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுடுகாட்டில் போயிட்டு ஒரு பூஜை ஒன்று பண்ணுவாங்க. அவங்களதுல அவங்கள பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் முட்டை இருக்கும்.
ம்.
அந்த சுடுகாட்டில் அந்த குடுகுடுப்புக்காரன் முட்டை பூஜை ஒன்று பண்ணுவான்.
ம்.
பண்ணிட்டு அங்கே இருக்கிற ஒரு ஆத்மாவை, இள ஆத்மா, அந்த ஆத்மாவை கூட்டின்னு வந்துட்டு அப்படியே அந்த தெருவுக்குள்ள வருவான்.
ம்.
அந்த தெருவுக்குள்ள என்ட்ரி ஆனவொடனே அந்த நாய்ங்க வந்து அவனை பார்த்தா பயப்படும். ஆனா நாயை பார்த்து பயப்படாது, அவனுக்கு பின்னாடி இருக்கிற பேயை பார்த்து பயப்படும். ஆனா அவனை நினைப்பாங்க, ஏன்னா அவன் சுடுகாட்டுக்கு போயிட்டு வரான் பார்த்தீங்களா, அப்போ அங்க இருக்கிற ஒரு ஆத்மா அவன் கூட இட்டுன்னு வருவான். அப்போ இட்டுன்னு வரும்போது அவன் ஒரு ஒரு வீட்டு வாசல்ல இருந்து வாக்கு கொடுப்பான் பார்த்தீங்களா, அந்த ஆத்மா போயிட்டு அந்த வீட்டுல என்ன பிரச்சனைன்னு போய் கேட்டுன்னு வந்து சொல்லும்.
ம். ம்.
அந்த ஆத்மா வீட்டுக்குள்ள போயிட்டு இவன் வாசல்ல இருப்பான். இந்த வீட்டுல இருந்தா பிரச்சனைன்ட்டு அந்த ஆத்மா இவன் மேல உட்காந்துன்னு சொல்லும், இவங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது இதை சொல்லுன்ட்டு. அப்படியே கொஞ்சம் தூரம் டிராவல் பண்ணிட்டு அந்த ஆத்மாக்கு அவன் என்ன செய்யணுமோ அதெல்லாம் கொடுத்துட்டு அமுச்சு விட்டுருவான். அதுல அந்த முட்டையும் ஒன்று கொடுப்பான்.
ம்.
சரிங்களா? முட்டையில நிறைய விஷயம் இருக்கு. மசாலா கொலைக்கு விஷயமானதும் சொன்னேன், முட்டை வந்து ரொம்ப உகந்தது. அதே மாதிரி இந்த ஆடி மாசம் கும்பம் போடும்போது பார்த்தீங்கன்னா அந்த முட்டையில கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷம், ஒரு மூணு வருஷம், இருபது வருஷம்லாம் ஆயிடுச்சு, குழந்தையே பிறக்கல, ஹாஸ்பிட்டலுக்கு போனோம், எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை, யாருன்னா செய்வனை வச்சுட்டாங்களா செஞ்சுட்டாங்களா அதெல்லாம் கவலைப்படுறாங்க. ஆனால் இந்த ஆடி மாசத்துலயோ இல்லை வீட்டில் எதனா ஒரு அம்மன் பூஜை வழிபாடு பண்ணிட்டு அந்த கும்பம்னு ஒன்று போடுறாங்கல்ல, அந்த கும்பத்துல போட்டு அந்த கும்பத்துல போடுற முட்டை அப்படியே கொடுத்தா கருவு நிற்கும்.
ம். ம்.
சரி,
இந்த முட்டை முட்டைய வச்சு நிறைய விஷயங்கள் பேசுவோம். அதாவது இப்போ நீங்க சொன்னீங்க திரும்ப முட்டை மந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு. பொதுவா இப்போ ஒரு சில பேருக்கு பயங்கர தீராத திஷ்டி இருக்கு, இல்ல ஏதோ ஒரு பிரச்சனைகள் வீட்டுல இருந்துகிட்டே இருக்குன்னா முட்டையை வச்சு வெள்ளிக்கிழமை இல்லாட்டி வந்து செவ்வாய்க்கிழமை சுத்தி போடுங்கன்றாங்க. அதுல என்ன அப்படி ஒரு பவர் இருக்கு?
அதாவது பார்த்தீங்களா, முட்டை வந்து சுற்றி போடலாம். இந்த வெள்ளி செவ்வான்றதோட ஞாயிற்றுக்கிழமை அத்தை ஜாமத்தில் பன்னெண்டு மணி அளவில் சுற்றி போடலாம். என்னென்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முட்டை கருப்பு மை இருக்குது பார்த்தீங்களா, நம்ம மை வைப்போம்.
கண்ணுக்கு வைக்கிற மை.
ஆமாம், அந்த மையில் நம்ம வரைஞ்சிக்கணும்.
ஆ.
சரிங்களா? கண் ரப்பை வரைஞ்சி ஒரு மூக்கு மாதிரி வரைஞ்சி வரைஞ்சி வச்சுட்டு அது மேலே வந்து குங்குமம் மஞ்சள் இதை போட்டு ஏற்றி இறக்கி முக்கூட்டு திசையில் நாலு திசையில் ஒரு திசையில் உடைச்சிட்டு வந்தீங்கன்னா நம்மளுக்கு இருக்கிற எல்லா பிரச்சனையும் போகும். எப்படி இது சாத்தியம்னு பார்த்தீங்கன்னா, இந்த முட்டைக்கு பேயும் ஆசைப்படும், தெய்வமும் ஆசைப்படும், சாதாரண மனிதர்களும் ஆசைப்படுவாங்க.
ம்.
ஏன்னா இது ஒரு சாப்பிடக்கூடிய ஒரு விஷயம்தான். ஏன்னா அவ்வளோ ஒரு அது ஒரு ஜீவன். அதாவது குழந்தை கரு என்பது இப்படிதான் இருக்கும். அதுவும் கருவு இதுவும் கருவு தான். சரிங்களா? அதனால இது சிறு கருவு. இந்த கருவுக்கு ஆ ஆசை அபா நிறைய இருக்கும், ஆத்மாக்களுக்கும் சரி தெய்வங்களுக்கும் சரி. அந்த இருட்டில் வந்து யார் இருப்பாங்க பார்த்தீங்கன்னா இருச்சி அம்மன். அதாவது இருச்சி அம்மன் தான் காட்டேரி. சரிங்களா? அந்த மாதிரி விஷயம் வாசனைக்கு எல்லாமே வரும். முட்டைக்கு மகிமை நிறைய இருக்கு.
ம். இப்போ முட்டையை வச்சு சுத்தி போடுறத வச்சுன்னு சொன்னீங்க இல்லையா? இப்போ ஒரு சில பேருக்கு வந்து முட்டை மந்திரம் பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி வந்து நீ நாசமா போ, நீ அழிஞ்சு போன்னு சொல்லிட்டு யாரோ முட்டை மந்திரம் பண்ணிருக்காங்கன்னு வைங்களேன். அதுக்கான அறிகுறி வந்து பாதிக்கப்பட்டவங்களுக்கு எப்படி தெரியும்?
அதாவது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு தொழிலில் இருப்பாங்க, அந்த தொழில் ஒழுங்காக செய்ய முடியாது. சரிங்களா? கணவன் மனைவி நன்றாக ஒற்றுமையாக இருப்பாங்க. இவங்க போய் மற்றவங்க பிரச்சனைலாம் தீர்ப்பாங்க. ஆனால் இவங்க வீட்டில் பிரச்சனை நடக்கும், அதை அவங்களாலேயே தீர்க்க முடியாது. சரிங்களா? அடிக்கடி பிள்ளைகளுக்கு உடம்பு சரியில்லாமல் ஆகிடும். சரிங்களா?
தன்னுடைய உடம்பு சோர்வு நிலை அடைஞ்சு அடிக்கடிக்கு மருத்துவமனைக்கு செல்வாங்க. இந்த மாதிரி பல சிக்கல்கள் பல சூழ்நிலைகள் கொண்டு வரும்.
ம்.
அதனால் உங்களுக்கு எதனா இந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் முன்கூட்டியே தெரிஞ்சு நவதானியம், சரிங்களா, நவதானியம், கருப்பு எள்ளு, அப்புறம் பச்சை கற்பூரம், ஒரு கனி, மஞ்சள் குங்குமம், கருப்பு துணி, இதில் வந்து எல்லாத்தையும் போட்டு உங்கள் குடும்பத்தை தலையை சுற்றிட்டு வீட்டு வாசலில் எரிச்சிடணும்.
ம். ம்.
எரிச்சா இதோட போ இது செய்வினை போயிடும்.
ம். முட்டை மூ- மூலமா வந்த அந்த மந்திரம் கிந்திரம் எல்லாம் போயிரும். எதனால வந்து முட்டை மந்திரம் வந்து அவ்வளோ பவர்? சில பேர் சொல்லுவாங்க, அந்த ஊர் பக்கமெல்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த படங்கள்ல சில காமெடியா வரும். ஏய் நீ ரொம்ப எனக்கு வாலாட்டிட்டே இருக்க, முட்டைய வச்சு மந்திரிச்சு உன் வாயை கட்டிடுவேன் அப்படின்னுவாங்க. அப்பெல்லாம் ஒரு முட்டையை வச்சு மந்திரிச்சு வாயை கட்ட முடியுமா?
கண்டிப்பா. அதாவது மந்திரம் தந்திரம் தான் எல்லாமே இந்த உலகத்துல. சரிங்களா? நேருக்கு நேருக்கு இந்த காலத்துல யாராலையும் மோத முடியல. எங்கேயோ ஒருத்தர், எங்கேயோ ஒரு சில பேர் தான் வந்து எதிர்க்கிறாங்க தவிர, மத்தவங்க யாரும் எதிர்க்க மா அதனால என்ன பண்றாங்க, அவன்ட்ட போனா நம்மள என்ன பண்ணி சாவடிச்சுருவான். நம்மள என்ன பண்ண முடியாது, நேர்ல மோத முடியாது. வா மந்திரம் பண்ணலான்ட்டு எங்ககிட்ட வந்துடுறாங்க. அதுதான் விஷயம். அதனால வந்து மந்திரம், தந்திரம் என்பது உண்மைதான். அத நம்புறவங்க நம்பாதது அவங்கவங்க ஏற்பாடு, மனத்தன்மை தான். சரிங்களா? ஏன்னா எந்த அளவுக்கு நம்ம கடவுள நம்புறோமோ, அது மாரி அறிவியல் பூர்வ விஷயமானத்தையும் நம்பணும். சரிங்களா?
ம்ஹ்ம்.
ஏன்னா அதெல்லாம் இல்லாமயே பாரம்பரியமா முப்பாட்டன், தாட்டத்துலேருந்து இன்ன வரைக்கும் இந்த விஷயங்கள் கடைப்பிடிச்சிட்டு வராங்க. எவ்வளோ ஆலயங்கள் இருக்கு, என்ன சாமிகள் இருக்கு, நிறைய விஷயங்கள் இருக்கு.
கரெக்ட்டு.
அது யாருக்கும் தெரிய மாட்டுது. ஆனா நான் என்ன ஒண்ணு சொல்றேன்னா, ஒரு பிரச்சனையா எதிர்க்க நின்னு அந்த பிரச்சனைய சால்வ் பண்ணிக்கோ. தேவையில்லாம செய்வினை வைக்கிறது, கோளாறு பண்றது, அவன் ஒரு முப்பதாயிரம் கொடுத்து செலவு பண்றது, அதையும் இருபதாயிரம் கொடுத்து ரிட்டர்ன் திருப்பி இது பண்றது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இதை செய்யறதுக்கே நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
ஆனா ஒண்ணே சொல்றேன், மாந்திரிகம் பண்றவங்க கூட இதெல்லாம் ரொம்ப நாள் செஞ்சா அவங்களே நல்லா இருக்க மாட்டாங்க. அவங்க வீட்டு சூழ்நிலையும் பயங்கரமா இருக்கும்.
ம்.
அதையும் அவங்களால பார்க்க முடியாது. ஆனா மத்தவங்க சூழ்நிலைக்கு செய்வாங்க. ஏன்னா பணம் தான்.
பணம் தான்.
ம்.
சோ இப்ப இந்த முட்டை மந்திரம் வந்து எந்த பக்கம் உங்களோட அனுபவத்துல நான் கேட்கிறேன். இந்த மாதிரி முட்டைய வச்சு மந்திரம் பண்றது, முட்டைய வச்சு வாய கட்டுறதெல்லாம் எந்த பகுதியில வந்து நெறைய இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பேர் பண்றது கிடையாது. அதான் இருட்டு, இது வந்து வில்லேஜ் சைடு, ஊர் சைடு, கிராமத்துல அந்த மாதிரி இடத்துல பண்ணுவாங்க.
ஆ.
இப்ப இந்த முட்டை மந்திரம் என்பது வந்து நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம். சொல்லியிருப்பாங்க, அது என்ன மந்திரம்னு யாருக்கும் இன்ன வரைக்கும் தெரியாது. ஆனா இந்த மந்திரம் முழுக்க முழுக்க உண்மையா தெரியுது யாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த குடுகுடுப்புக்காரன், எங்களை மாதிரி மாந்திரிகம் செய்றவங்க.
ம்.
மாந்திரிகன்றது நான் சொல்றது தப்பு தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஆன்மீகத்துல இருக்கிறவங்களுக்கு தெரியும், கத்துக்கினவங்களுக்கும் தெரியும், மாந்திரிகவாதிகளுக்கும் தெரியும்.
ம்.
சரிங்களா? அந்த மாதிரி விஷயம்லாம் வந்து இருக்கு.
சோ முட்டைய வச்சு நெறைய விஷயங்கள் சொல்றீங்க. அதாவது முட்டை மந்திரம் என்பது உண்மை. நீங்க பார்த்துட்டு இருக்க நேயர்களுக்கு வந்து இதெல்லாம் வந்து உண்மையா பொய்யான்னு நெறைய விஷயங்கள் இருக்கும். பட் நீங்க சொன்ன இந்த விளக்கத்த வச்சு முட்டை மந்திரம்னு இருக்குன்றது நெறைய பேருக்கு தெரிய வந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா.
நன்றி.
நன்றி, வணக்கம்.
வேலை வேண்டுமா? உடனே ப்ளூ ஓஷனை அணுகுங்கள். டென்த், டுவெல்த், டிப்ளமா, டிகிரி என அனைவருக்குமான நல்ல வேலை, உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப், இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் ரூபாய் முதல் முப்பதாயிரம் வரை பெறலாம். பெண்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.